தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே ஆசீர்வாதத்தை, அன்பை நிறைவாய் கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்பினீரே நன்றி, ஆசீர்வதித்தீரே நன்றி, ஆளுகை செய்தீரே நன்றி, உருவாக்கினீரே நன்றி, உருகொடுத்தீரே நன்றி. வாழ்விக்கிறவராய், வாழ்வின் நன்மைத்தனங்களை காண செய்கிறவராய் எங்களோடு இருக்கிறீரே நன்றி. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரை, எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். வல்லமையான தெய்வம், இரக்கமான தெய்வம், ஆசீர்வாதமான தெய்வம், எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய நன்மைத்தனங்களை காண செய்தீரே, நன்றி அப்பா. இந்த இரவுக்காக உம் பாதம் வருகிறோம், ஆசீர்வதி. இரவு வல்லமையாய் மாறுவதாக, இரவு எழுப்புதலாய் இருப்பதாக, இரவு ஆசீர்வாதமாய் இருப்பதாக, இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தெய்வம் கட்டி எழுப்புவீராக. உம்முடைய அன்பின் தோழமை எங்கள் ஒவ்வொருவரிலும் எங்கள் வாழ்விலும் இந்த இரவிலே வெளிப்படுவதாக. எங்களை பாதுகாக்க, எங்களை அரவணைக்க, ஆசீர்வதிக்க தெய்வம் எங்களோடு இருக்கிறீர் என்கிற விசுவாச அறிக்கை எங்களுக்குள்ளாய் உருவாகுவதாக. இரவு முழுவதும் எங்களை பாதுகாக்க பரிசுத்த தூதர்கள் எங்களோடு சூழ்ந்து நின்று ஆசீர்வதிப்பார்களாக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.